ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. தெய்வத்தின் குரல் இரண்டாம் பாகம், அத்தியாயம் விஞ்ஞான பூர்வமான யோகம். ஹார்மோனியத்திலும் நாயனத்திலும் புல்லாங்குழலிலும் காற்றை பலவிதமாக அளவுபடுத்தி சில இடைவெளிகளால் விடுகிறதால் தானே சப்தம் உண்டாகிறது. நம் தொண்டையிலும் அப்படிப்பட்ட அமைப்பு இருக்கிறது. தொண்டை மட்டுமில்லை, நாபிக்கு கீழே மூலாதாரஸ்தானத்திலிருந்து சுவாசம் என்கிற காற்றின் கதியை பல தினுசில் அளவுபடுத்தி கொண்டு வருவதால் தான் நாம் பேசவும் பாடவும் முடிகிறது. பகவான் பண்ணின இந்த மானுஷ்ய வாத்தியம் ஹார்மோனியம், நாயனம் முதலியவற்றை விட சிரேஷ்டமானது. எப்படி என்றால் அவற்றில் வெறும் ஒலிகளை மட்டும்தான் எழுப்ப முடியும். அ, க, ச, ங மாதிரியான அக்ஷரங்களை எழுப்ப முடியாது. மனுஷனுக்கு மட்டுமே அந்த திறமை இருக்கிறது. மிருகங்களும் கூட ஏதாவது ஓரிரண்டு விதமான சப்தங்களைத்தான் போட முடிகிறதே தவிர இப்படி இத்தனை ஆயிரம் அக்ஷரங்களை எழுப்ப முடியாது. மனுஷனுக்கு மட்டுமே இந்த ஆற்றலை ஈஸ்வரன் தந்திருக்கிறான் என்பதாலேயே அதன் முக்கியத்துவத்தை அறியலாம். இவ்வளவு முக்கியமான ஒன்று இப்போது நாம் பண்ணுகிற மாதிரி விருதா பேச்சில் அரட்டையில் வீணாக்கக்கூடாது. இதை வைத்துக்கொண்டு தேவசக்திகளை பிடிக்க வேண்டும். அதனால் உலக நலனை உண்டாக்க வேண்டும். நம் ஆத்மாவை உயர்த்தி கொள்ள வேண்டும். இந்த மூன்று காரியங்களையும் செய்யும் சப்தங்களாக தான் வேத மந்திரங்களை ரிஷிகள் பிடித்து கொடுத்திருக்கிறார்கள். இதை புரிந்து கொண்டால் உச்சாரணத்துக்கே இத்தனை மதிப்பு கொடுத்து சிக்ஷா சாஸ்திரம் என்ற ஒன்று ஏன் ஏற்பட்டிருக்கிறது என்பது புரியும். அதிலே ரொம்பவும் மைன்யூட்டாக இன்றைய பாஷா சாஸ்திர நிபுணர்களும் சயின்டிஸ்டுகளும் கூட ஆச்சரியப்படும்படியாக அடி வயிற்றிலிருந்து ஆரம்பித்து இன்னின்ன மாதிரி காற்று புரளும்படியாக பண்ணி அது இன்னின்ன இடத்திலே பட்டு வாய் வழியாக இப்படி இப்படி வர வேண்டும் என்று அக்ஷரங்களை அப்பழுக்கில்லாமல் அக்யூரேட்டாக நிர்ணயம் பண்ணி கொடுத்திருக்கிறது. காற்றானது இப்படி நமக்குள்ளே பலவிதமாக செல்கிற போது அதுவும் ஒரு தினசில் யோக சாதனையாகவே ஆகிறது. சுவாச கதியினால் நம் நாடிகளில் ஏற்படுகிற சலனங்களால் தான் நம்முடைய உணர்ச்சிகள் சக்திகள் எல்லாம் உருவாகின்றன என்றும், அண்டத்தில் இருப்பதெல்லாம் பிண்டத்தில் உண்டு என்றபடி இதே சலனங்கள் வெளிலோகத்திலும் அநேக விதமான அதிர்வுகளை ஏற்படுத்தி உலக வியாபாரத்தை உண்டாக்குகிறது என்றும் முன்னேயே சொன்னேன் அல்லவா? இதனால்தான் மூச்சை அடக்கி யோக சித்தி பெற்ற மகான்களுக்கு அதே சக்தி மந்திர சித்தி பெற்றவர்களுக்கும் உண்டாகிறது. யோகம் என்று நாம் பொதுவிலே சொல்வது ராஜயோகம் என்றால் இதை மந்திர யோகம் என்று சொல்லலாம். மந்திரங்களில் ஒவ்வொரு அக்ஷரமும் இப்படி உண்டாக வேண்டும் அதன் ஸ்வரம் இப்படி இருக்க வேண்டும், மாத்திரை என்பதான அதன் நீளம் இப்படி இருக்க வேண்டும் என்றெல்லாம் சிக்ஷா சாஸ்திரம் விளக்குகிறது. மாத்திரை என்பதில் குறில் நெடில் என்பன போன்ற விஷயங்கள் விளக்கப்படும். குறிலுக்கு ஹ்ரஸ்வரம் என்றும் நெடிலுக்கு தீர்க்கம் என்றும் பேர். வார்த்தைகளை சந்தி பிரிக்காமல் சேர்த்து சொல்கிறதற்கான கைடன்ஸ் முதலான அநேக விஷயங்கள் அத்தியனம் செய்கிறவர்களுக்கு உறுதுணையான விஷயங்கள் சிக்ஷா சாஸ்திரத்தினாலேயே தெரிய வருகின்றன. க மாதிரியான ஒரு சப்தம் கண்டத்துக்கும் தொண்டைக்கும் நடுவிலிருந்து இப்படி வர வேண்டும், இன்னொன்றிலே மூக்கால் வர வேண்டும், அதாவது ஞா மாதிரியானவை. இன்னின்ன பல்லிலேயே நாக்குப்பட்டு வர வேண்டும், த முதலிய சப்தங்கள். இன்னின்ன மேலண்ணத்தில் நாக்கு பட ஒலிக்க வேண்டும், ல போன்றவை. முழுக்க உதட்டை மடித்து வர வேண்டிய சப்தம் ம, பல்லுக்கும் உதடும் சேர்ந்து பல்லும் உதடும் சேர்ந்து உண்டாக்க வேண்டியவை வ என்று சொல்கிறது என்று இப்படி ரொம்பவும் நுட்பமாக அக்ஷர லட்சணங்களை சொல்லியிருக்கிறது. இது ரொம்பவும் சயின்டிஃபிக்காக இருக்கிறது. இப்படி இப்படி அங்கங்களையும் தசைகளையும் மூச்சையும் இயக்கினால் இன்ன அக்ஷரம் வரும் என்று சிக்ஷா சாஸ்திரத்தில் சொல்லியுள்ளபடி நாம் நடைமுறையில் செய்து பார்த்தால் இருக்கிறது. சயின்ஸாக இருந்து கொண்டே இது மந்திர யோகமாக சப்த யோகமாகவும் இருக்கிறது. இத்துடன் விஞ்ஞான பூர்வமான யோகம் என்ற இந்த அத்தியாயம் நிறைவு பெறுகிறது. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.